அதுக்கு வயித்தெல்லாம் வலிக்கிறா, சும்மா நடிச்சிட்டு படுத்து கிடக்காவ. என்ன இங்கே படி, ஏய் இங்க சிரிக்காரி, இங்கே பர்றி, இங்கே பர்றி, நடிச்சிட்டு படுத்து கிடக்காங்க. அவளுக்கு வயிற்று வந்துட்டு நான் கடைக்கு போகணுமா? எப்போ பார்த்தாலும் என்னைய போட்டு கொடுமைப்படுத்துறாங்க. இவ
தானே ஒரு புருஷக்காரனை வாடா போடா, இது என்ன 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 ஒரு வாடா போடா.
அப்புறம் மாமான்னு மாமான்னு கூப்பிடுன்னு கேட்டிருந்தாங்க எல்லாரும். மாமா எனக்கு வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா மாமா.
மாமா இதுக்கு இன்னொரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா பீர் வாங்கிக்க மாமா.
ஏன் வந்து கொட்டை ஏறி ஏன்டி சிரிக்கிற? யாரோட கொட்டையை எடுக்க சொல்ல? பேரிச்சம்பழம் கொட்டை எடு வந்து முளத்துல கொட்டை எடுக்கணுமா? அதுக்கு தக்காளி வந்து எடுக்க விட்டுருமா பாருங்க. இந்த ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ ஏறுங்க, யாரு படுத்து அடக்காட்டு ஏந்திரிச்சு வேலை சொல்லிட்டு அவ அப்படி படுத்து கிடக்காங்க. அப்புறம் இப்போ எங்கே போறேன்னா நான் கடைக்கு போகிறேன், ஏதோ வாங்க சொல்கிறாங்க. இங்கே கடுப்பாகுது, ஏன்டா வீட்டில் இருக்குன்ட்டு. என்னம்மா வாங்கணும்?
அதுக்கு வயிற்று வலிக்குதான்.
அதுக்கு வயித்தெல்லாம் வலிக்கிறா, சும்மா நடிச்சிட்டு படுத்து கிடக்காவ. என்ன இங்கே படி, ஏய் இங்கே சிரிக்காரி, இங்கே பர்றி, இங்கே பர்றி, நடிச்சிட்டு படுத்து கிடக்காங்க.
இல்லையா இல்லையா?
அவளுக்கு வயிற்று வந்துட்டு நான் கடைக்கு போகணுமா? எப்போ பார்த்தாலும் என்னைய போட்டு கொடுமைப்படுத்துறாங்க இவளால. என் வீட்டில் எனக்கு சோறு,
போய் பால் வாங்கிட்டு வாடா.
உனக்கு மட்டும் வயிறு வலிக்குதுன்னு நான் மட்டும் அம்மா அங்க ஆஸ்பத்திரி கூட்டி போகணும்னு சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரம் ஸ்கேன் போட சொல்றேன்.
நீ மூடு.
நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போக ஒரு ஜூஸ் போட
ஒரு ஜூஸுக்காக அது படுத்து.
ஒரு ஜூஸுக்காக எனக்கு அடுத்த அனுப்புறாங்க. ஜூஸ் மட்டும் இல்லை, எனக்கு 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 என்ன பண்ணி தருவீங்க?
உனக்கு எலி மருந்து தான்.
உனக்கு தாண்டி எலி மருந்து. கடுப்பாகுதுங்க. என்னென்னம்மா வாங்கணும்? கடு சொல்லுங்கம்மா.
பால் வாங்கிட்டு வா.
பாலுக்காக என்னை அனுப்புவீங்களாம்மா?
பால் மட்டும் இல்ல, பால் அப்புறம் என்ன மம்மி,
ம் என்ன மம்மி மோரை உன் மண்டை உடச்சு விட்டுருவாங்க.
அடுத்து ஸ்நாக்ஸ் திங்கிறதுக்கு
கடுப்பாகுது இவ்வளோ, வெறியாகுதுங்க அவளால. போயிட்டு நான் இப்போ கடத்தர் போகிறேன், எனக்கு சும்மா தொல்லை பண்ணுறேன். அப்புறம் அவளுக்கு தலை வலிக்குதான், அதுக்கு வேறு மாத்திரை வாங்கணுமா, அதையும் வாங்கிட்டு வர வேண்டியதாங்க. அம்மா உங்களுக்கு வேறு எதுவும் வேணுமா? எனக்கு மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு தரீங்களா?
எனக்கு அம்மா மாதுளம்பழம்
மாதுளம்பழம் வாங்கணுமா?
அதெல்லாம் நிறையா இருக்கு.
அதெல்லாம் நிறையா இருக்கு. இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க, ஃபுல்லாக ஃபன்னாக போகும்.
அம்மா எனக்கும் வேணும்.
வந்து பேரிச்சம்பழம்
மாதுளம்பழம் ஜூஸ் வேணுமா, பேரிச்சம்பழம் ஜூஸ் வேணுமா?
ரெண்டு ஜூஸுமே வேணும். அவளுக்கு
இவளுக்கு ரெண்டு ஜூஸுமே வேணுமா? வந்து பேரிச்சம்பழத்தில் கொட்டை எடுக்கணுமா, அதுக்கு தக்காளி வந்து எடுக்க விட்டுருமா பாருங்க. இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. அவளுக்கு உடம்பு சரியாம நடிச்சிட்டு படுத்து கிடக்காங்க. ஓகே, நான் இப்போ போயிட்டு கடத்தர் போகிறேன். வீடியோ எண்டு வரையும் பாருங்க. இப்போ மோட்டோ விளாக்ல பார்க்கலாம்.
சரி நான் போயிட்டு வண்டி சாவிங்க.
வண்டி சாவி இந்த இருக்கு.
திங்கிறதுக்கு
நீ ஃபர்ஸ்ட் கடைக்கு போயிட்டு வந்துட்டு முதல்ல இந்த ரெண்டு வண்டியும் போர்ட்டிகல்ல போடாத, இந்த பக்கம் போர்ட்டிகல்ல போடு. இந்த அவ்வளோ நாயும் அசிங்கம் பண்ணுது வீட்டுக்குள்ள.
ஏன் ஏன் நாய் அசிங்கம் மட்டும் நீ என்னடி பார்த்துட்டு இருக்க? கல் எடுத்து அடி சும்மா.
காவலுக்காக உட்காந்துரு.
நீ இங்கே வா. நாய் வந்து ஏன் நாய் பூரா என் டயரில் உச்சா பெய்யுதுங்க, அதை பார்த்துட்டு சும்மா இருக்கு.
வேலை தான் நாய்.
எல்லாத்தையும் அடித்து விரட்டு நாயெல்லாம். சேகர் எல்லாரையும் இழுத்துட்டு வந்துட்டாங்க. நீங்கள் கா காசு கொடுங்க. என் வண்டி எந்த வண்டி எடுப்போம்? எந்த வண்டி எந்த வண்டி எந்த வண்டி எந்த வண்டி இந்த வண்டி என்ன?
புருஷன் போய் வாடா போடான்னு
அதானே ஒரு புருஷக்காரனை வாடா போடா, இது என்ன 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 ஒரு வாடா போடா.
அப்புறம் மாமான்னு கூப்பிடுன்னு கேட்டிருந்தாங்க எல்லாரும். மாமா எனக்கு வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வா மாமா.
மாமா இதுக்கு இன்னொரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா பீர் வாங்கிக்க மாமா.
மாமா மாமா எனக்கு இது வாங்கிட்டு வா மாமா.
என்ன மாமா இன்னொரு நூறுரூவா கொடு மாமா.
வாங்கிக்கோ. அப்புறம் என்ன
இரு இரு மாமா, இன்னொரு நூறு ஒரு ஐம்பது கொடுத்தீங்கன்னா பீரு வித் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம் மாமா.
இல்ல மாமா, அதுல போய் பால் பாக்கெட்.
சரி நான் வண்டி ஏற்றி போடுவேன், வண்டி கழுவி போடுறியா?
நான் ஒன்றும் வேலை கற்று கிடையாது.
பொண்டாட்டினா வேலைக்காரி தான். என்னம்மா பொண்டாட்டினா வேலைக்காரி தாண்டி.
வயிறு அரைஞ்சிருவேன்.
சரிம்மா நான் போயிட்டு வரேன் இருங்க. மா என்னென்ன வாங்கணும்? பால் பாக்கெட்டு வேற.
பால் பாக்கெட்டு தான், வேற ஒண்ணும் வேணாம்.
மாமா ப்ளீஸ் இது ஸ்நாக்ஸ் வேணும்.
வீட்டை திறந்தா அவ்வளோ இது இருக்குது.
இங்கே பாருங்களேன், ஸ்நாக்ஸ் வேணுமா? இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். ஏறுங்க, இது ஸ்நாக்ஸு. உள்ள டப்பாவில் இருக்கிற எவ்வளோ மிட்டாய் தெரியுதா? மிட்டாய். அது மட்டும் இல்லாமல் இந்த வரா பாருங்க, இங்கே இருங்க, ஜூஸு வேறு, பத்தாச்சு ஜூஸு, பேரிச்சம்பழம், வேற என்னங்க இந்த பாருங்க ஐஸ்கிரீமு தெரியுதா? ஐஸ்கிரீமு எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸு. இன்னும் வேற என்னமோ எங்கேயோ வச்சுருந்தாலே பத்தாவது இந்த பால் டப்பா, இந்த பால் பவுடரை கொட்டி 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 திங்கிறாங்க. இருங்க, எவ்வளோ கொட்டி தின்றுருக்கான்னு.
போய் இது வாங்கி
இல்லை ஸ்நாக்ஸ் வேறு, ஒழுங்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாது. அம்மா உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், பால் மட்டும் வாங்கிட்டு வா.
ஏ உருட்டு இங்கே பாருங்கம்மா, அவளை ஜட்டியை ஊற்றி விட்டுற போறா, போயிட்டு அடிச்சு விட போகிறேன்.
எனக்கு வேணும் கொடுங்க.
சரி நான் வாங்கிட்டு வரேன் நவுரு. சரிடி நவுரி.
அப்பளம் வேணும்.
அப்புறமா அடி அடி பாய் அப்பளத்தை சோத்துக்கு தொட்டு பரவாயில்ல.
இப்படி இருக்கும் நான் கையில ஓட அப்பளம் இல்ல, இப்படி ஆரஞ்சு கலர் பப்படம்.
சரி பப்பளம் வாங்கிட்டு வரேன் நவுரு. நான் வாங்கிட்டு வந்தா தானே. இந்த இருங்க, இந்த மாதிரி நான் இது எங்கே வந்து படுத்து கிடக்கேன்? எங்கள் வீட்டுக்கு வாங்கிடணும், காலை உடச்சி அனுப்பி விட்றேன். ஒரு தடவை தாங்க சோறு போட்டோம், அதுக்குன்னு ஓயாமையா. சேகருக்கே சோறு பத்தலையா. இதில் எப்பே ஃபஸ்ட்டு பால் கடைக்கு போயிட்டு என் வண்டியை இறக்கி ரொம்ப நாளாகுதுங்க, இப்போ தாங்க இறக்க போகிறேன். ஏன்னா வண்டி ஓடாமே இருக்கக்கூடாது. எப்பா ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தோம்னா வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு இதை ஆன் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வண்டி நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த இன்ஜினுக்கு எர்த்து இன்னும் நல்லா வரும். புரியுதோ? ஏன்னா ஸ்டோர் ரூமில் சொல்லி கொடுத்தாங்க. எப்பா ஓகே போக வேண்டியதான். கவாஸ்கி தாங்க பைக்குனா ரொம்ப நாள் ஆசை. ஃபஸ்ட்டு நான் வந்து டியூக்கு க்ரஷ்ஷாக இருந்தேன். எப்போனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். நான் அப்போ வந்து ஒன்பதாவதோ பத்தாவதோ படித்தேன். அப்போ தான் இந்த டியூக் படத்து மாஸ் படத்தில் வரும் தெரியுமா, டியூக்கு சூர்யா வச்சுருப்பான் தெரியுமா. அப்போ தான் நான் ரொம்ப க்ரஷ்ஷானேன் இந்த படத்துக்கு, சரி இந்த பைக்குக்கு.
அதுக்கப்புறம் நான் அதை எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு எங்கள் நான் அப்போல்லாம் எங்கள் வீடு கூரை வீடா, வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டாங்க, எதுவுமே எடுத்து தர மாட்டாங்க. நான்லாம் எப்போ நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. எங்கள் வீடு ஃபேமிலிலாம் அதெல்லாம் சொன்னால் எனக்கே அழுக வந்துடும். ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சுருந்தாங்க. வீடு கட்டுறதுலேயே கடன் வந்துட்டு பைக்கெல்லாம் எதிர்பார்க்க கூடாத அளவுக்குலாம் இருந்தேன். அப்புறமேலு வந்து இப்போ இடையில ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலேஜெல்லாம் முடித்தோன்னே நான் எங்கள் அம்மாட்ட அழுது பிடிச்சி இந்த பைக்கு வாங்கினேன். அழுது அவ்வளோ அழுவேன் அந்த பைக்குக்கு. ஏன் கேட்குறீங்க, இதெல்லாம் நான் வாங்கி என் காசில் உள்ள பைக் கிடையாது, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த காசு. எங்கள் அம்மா சின்ன பிள்ளைங்க சும்மா சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும் எனக்கு அவ்வளோ செஞ்சுருக்காங்க. அதனால் எனக்கு இருபத்தி ரெண்டு எப்போனா இருபத்தி ரெண்டுனா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டா இருபத்தி ஒன்றுங்க இருபத்தி ஒன்று அப்போ தான் இந்த பைக் லான்ச் ஆனது. இந்த பைக் எடுத்தேன் பிஎஸ் சிக்ஸு. இப்போ கவாஸ்கி ஆசைப்பட்டு நானும் தக்காளியும் காசு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மாட்டேருந்து நான் ஒரு ரூபா கூட எதிர்பார்க்கல, எல்லாம் நானே சம்பாரித்து வாங்கி. இப்போ தக்காளி என்ன சொல்கிறேன்னா என் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன்ட்டு அவள் பிளான் போட்டு வச்சுருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சிட்டு, ஏன்னா எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க என்கிட்ட, என் பர்த்டே அன்றைக்கி கவாஸ்கி எடுத்துருவாங்க. ஆனால் புக் பண்ண போகிறது முன்னாடியே புக் பண்ண போகிறோம் நானும் தக்காளியும். ஆனால் எப்போ எடுக்கிறேன்னு தக்காளி தான் சூஸ் பண்ணணும். ஆனால் அது அந்த நாள் வந்து கண்டிப்பாக வேறு மாரி பண்ணுறோம். எல்லாம் பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்ட்டு. ஆஹா, காலேஜ் பிள்ளையெல்லாம் போகுது. காலேஜ் இப்போ தானே முன்னாடி காலேஜ் பிள்ளை. சே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஜாலியாக இருந்தேங்க. பொண்ணோட சைட் அடிச்சுட்டு. இப்போ ஒரு பொண்ணை பார்த்தாலே ப பசங்க எல்லாம் சொல்கிறாங்க, டேய் கல்யாணம் ஆகிட்டா உனக்கு அப்படிங்கிறாங்க. என்ன தலை போத்தலை. ஃபஸ்ட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரும். பால் பாக்கெட் விடுங்க, அரை லிட்டரு கொடுங்க. இது என்னது இது? இது எவ்வளோ? இது முப்பதா? இது எவ்வளோ? இந்தாங்க. கவர் இருக்குமா? பாக்ஸா? சரி பாக்ஸ் கொடுங்க. ஏன்னா அந்த பைக்கில் எடுத்துகிட்டு போக முடியாது. Okay, thank you. என்ன அது? ஆஹா, இதான் நல்லாயிருக்கும். சரி வரேன். நமக்கு தெரிஞ்ச எண்ணம் தான். இதை எடுத்துகிட்டு போனாலே தக்காளி ஐஸ்கிரீம் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவா. வலி இழுத்தாச்சு. தலை போத்தலை ஆட்டோக்கார தலை போடா நம்ம. ஓகே, Auto ஓட்டுறவன் என் ஃப்ரெண்டுங்க. நான் பெரிய ஆள் நினச்சேன். இதை பார்த்தாலே ஐஸ்கிரீம் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. தக்காளி பப்படம் கேட்டால் அப்பளமா, அப்பளம் கேட்டால் நான் வாங்கலை, பால் பாக்கெட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக மாதுளம்பழமோட ஜூஸு, மாதுளம்பழம் இருக்கான்னு தெரியலையே. இல்லை சேகரு, மாதுளை மாதுளம்பழம் மறந்துட்டேன்ல. அவ்வளோதாங்க, இனிமேல் மழை காலம் ஸ்டார்ட்டு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஃபுல்லாக கேமிங் சேனலில் இறங்கிட போகிறேன். ரெசிடென்ட் ஈவில்லாம் வச்சுருக்கேங்க டவுன்லோட் பண்ணி. தக்காளி இருக்கா பாருங்க. ஐயோ, நேற்று எனக்கும் தக்காளிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால தான் நேற்று நான் வீடியோ வரல, வாக்கிய தகராறு ஆயிடுச்சு. நேற்று ஹாட் த்ராட்டில் வீடியோ வந்திருக்காது. எம்மி இந்த சேனலில் குக்கிங் அப்புறம் Vlog ரெண்டுமே வரும். நான் ட்ராவலிங் Vlog வந்து ஹாட் த்ராட்டில் தான் வரும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி heart throttler, heart throttler vlog, heart throttler H D angel girl, அப்புறம் வந்து ஹெச்டி அரவிந்த்லி, இது மூணு ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சிங்க, மறந்து விடாதீர்கள். வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வண்டியை மேலே ஏற்ற சொன்னா, ஏ இந்தா அதுங்களை எவ்வளோ ஹாப்பி போடுவானு. இந்தா உனக்கு இது வாங்கியிருக்கேன். ஏடே நல்லா இருக்கா? சாப்பிடு. ஆமாம், ஐஸ்கிரீமு. ஓகே, இப்போ அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, கொட்டை எடுக்க போகிறாங்க, அதை பார்ப்போம். கொட்டை எடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கொட்டை எடுத்து ஜூஸ் போட போகிறாங்க. ஐ மீன் பேரிச்சம்பழம் கொட்டை.
ஓகே வந்தாச்சு. இங்கே இருங்க பாருங்களேன், பப்பா பால் குடிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி குடிச்சிட்டு என்னோட கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு ஒன்று ரெண்டு வாங்கினேன், உங்களுக்கு நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரெண்டுமே பிடிக்கிட்டு தர மாட்டாங்க. குர்ரி ஏ குர்ரி, ஐயோ கத்தி எங்கள் அம்மா கூப்பிட்டுருவாங்க அவ. அப்புறம் எங்கள் அம்மா என்னைய வந்து திட்டுவாங்க. ஓகே, எங்கள் அம்மா வந்து இப்போ வந்து ஜூஸ் போட போகிறாங்க. தக்காளி வந்து கொட்டை எடுக்க போகிறான். ஏ வந்து கொட்டை ஏறி வாடி.
நான் எடுக்க முடியாது.
ஏ வந்து கொட்டை ஏறி, பேரிச்சம்பழ கொட்டை.
நான் எடுக்க முடியாதுப்பா.
நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த பாருங்க எல்லாமே ரெடியாக இருக்குது. மாதுளம்பழம் அப்புறம் வந்து பேரிச்சம்பழம். எங்கள் அம்மாவும் ரெடி ஆகிட்டாங்க. ஏ வந்து ஹெல்ப் பண்ணுறியா அம்மாவுக்கு? அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவான். ஹெல்ப் பண்ணாமல் எங்கே போயிட போறா தக்காளி? இந்த வருது பாருங்க,
இது வேணுமா ஃபாரின் பேரிச்சம்பழம் போடுவோமா?
ஃபாரின் பேரிச்சம்பழமே போடுங்க.
அது நல்லா இருக்கும். இதெல்லாம் நிறையா அவ்வளோ இருக்கு.
சரி ஏதோ ஒன்று போடுங்க. தக்காளி இங்கே பாரு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு ஒன்று குடுறீங்கன்னா ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு குர்ரி.
ம்ஹும்.
ஆனால் ரொம்ப கடுப்பு ஏற்றுறாங்க என்னைய. எவ்வளோ கடுப்பு ஏற்ற முடியுமோ அவ்வளோ கடுப்பு ஏற்றுறா. ஓகே, எங்கள் அம்மா பேரிச்சம்பழம் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க, கொட்டையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து கொட்டையை ஏறி ஏன்டி சிரிக்கிற?
உளுந்து
உளுந்து சிரிக்கிறாங்க. அவன் எதுக்கு சிரிக்கிறான்னு தெரியல. எடு எடு, ஓகேவா? ஐயோ,
உளுந்து உளுந்து சிரிக்கிற, இதான் உளுந்து உளுந்து சிரிக்கிறது.
உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க எங்க அம்மா. யாரோட கொட்டையை எடுக்க சொல்ல, பேரிச்சம்பழம் கொட்டை எடு வந்து கோழி கொட்டை.
ம்
பேரிச்சம்பழம் ஜூஸ் குடிக்க போறோம். ஏன்னா என் வயிறு புண்ணு. எனக்கு தான் எங்க அம்மா ஃபர்ஸ்ட் செய்யறாங்க.
வயிறு புண்ணு யாருக்கு? எனக்கு தானே, நான் முடியும்.
அம்மா யாருக்கு நீங்களே சொல்லுங்க ஃபர்ஸ்ட், யாருக்காக செய்றீங்க?
எனக்கு எனக்கு எனக்கு
இவளுக்கு செய்றீங்களா எனக்கு செய்றீங்களா?
எனக்கு
ஐயோ, எனக்கு வயிறு புண்ணுங்க. ஏன்னா வயிற்று வலினா எப்போ எப்போதுமே நான் மாத்திரை முழுங்கி தான் இருக்கேன். இப்பயும் சரி, நான் மாத்திரை கேஸ் தாங்க, மாத்திரை முழுங்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு தான் எங்கள் அம்மா வந்து பேரிச்சம்பழம் போட்டு மா பால் போட்டு அப்புறம் என்னது ஜீனி போட்டு ஜூஸாக அடிச்சு தராங்க, ஐஸ் போட்டு எலி மருந்து போட்டு தக்காளி கொடுக்குறாங்க எங்கள் அம்மா.
கொஞ்சம் எலி மருந்து போட்டு.
ஏய் எனக்கு கொஞ்சம் குர்ரே அம்மா, அப்படியே கொடுத்துட்டாமா ஐஸ்கிரீமை.
ஃப்ரிட்ஜில் இருக்காது, எடுத்துக்கோ.
இங்கே பாருங்களேன், எங்கள் அம்மா ஒரு பாட்டிலே வீணாக அடிச்சிட்டாங்க. அதோட மே மூடி கீழ் மூடி தெரியுதா ஐஸுக்காக.
ஐயோ,
இதெல்லாம் என்ன ஆறு.
இங்க வார பண்றது
இங்கே எங்கள் நேனா வாங்கி கொடுத்த பேரிச்சம்பழங்க இது. ஃபாரின்லேருந்து வந்த பேரிச்சம்பழம் இது. பேரிச்சம்பழம் பத்து
வேற விதையே
கொட்டை இல்லாத
ரூபாய், ரெண்டு பத்து ரூபா.
கொட்டை இல்லாத பேசணும்.
கொட்டை பேரிச்சம்பழம் ரெண்டு பத்து ரூபா. தக்காளி அரை கிலோ பத்து ரூபா.
ம் பேஸ்ட் பண்ண மாட்டாச்சு.
பால் பால்
ஓகே, பேரிச்சம்பழம் போட்டாச்சு.
பாலை பிடிச்சி கொஞ்சமாக ஊற்று.
பாலை பாலை ஊற்று.
உன் வாயில ஊத்தணும்.
உன் மூஞ்சில தான் ஊற்றணும். மூஞ்சி மோராட்டி மாதிரி காலே தூங்கு பல்லு கூட வளர்க்கலாம்னு தெரிலங்க. பாருங்க எங்கள் அம்மா ரொம்ப இப்போ இதாக இருக்காங்க, பொறுத்தாங்க பாருங்க. எல்லா ஐஸ் கட்டியும் உடச்சி கொட்டிட்டாங்க.
ஜூஸ் கடைக்கு யாரும் ஆட்கள் தேவையான எங்க அம்மா கூப்பிடு.
ஜூஸ் கடைக்கு ஆட்கள் தேவைன்னா தக்காளி அழைச்சிட்டு போங்க. எங்கள் அம்மா அதுக்கு அழைச்சிட்டு போறீங்க. நிறையா ஊத்துறி பால்.
போதுமா?
இரு, ஃபஸ்ட்டு இது பண்ணிப்போம்.
ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
மாஸ்க் கேட்டா
கத்த கூடாது, வீடியோ ஓடிட்டு இருக்கு. வீடியோ இருக்கிறப்ப கத்தக்கூடாது, எனக்கு பிடிக்காது தெரியும்ல. மாஸ்கர்ரா கூஸ்கர்றான்ட்டு. கொட்டை எடுத்தது. அப்புறம் பேரிச்சம்பழம், ஃபாரின் பேரிச்சம்பழம் மிக்சியில் அரைக்கணும்.
Ice water எடுத்துட்டேன்.
Okay, ice water எடுத்துகிட்டு வர போகிறாங்க அம்மா. கொஞ்சம் ஐஸ் வாட்டர் போட்டுக்கிட்டா தான் அரைப்படும் நல்லா. எண்டி தக்காளி தக்காளி ஏதோ சோகத்தில் உட்காந்துருக்காங்க. நல்லா அரைப்பட்டுட்டு பார்த்துங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்களும் ஜூஸு மாத இல்லைன்னா என்ன ஜூஸ் மாதிரி? பேரிச்சம்பழம் ஜூஸு, பேரிச்சம்பழம் பால். ஏய் தக்காளி என்னடி என்ன இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்கிய? நல்லா ஐஸ்கிரீம் தின்னுட்டு உட்காந்துருக்கேன். நான் அந்த ஐஸ்கிரீமை போய் எடுக்க போகிறேன்.
ம் சரி,
பாருங்க, இதான் கரண்டி எடுங்க. எவ்வளோ பால் மாரி தான் இருக்கும். ஆனால் குடிச்சு பார்த்தா தான் தெரிய போகுது. ஜீனி போட்டிங்களா?
நீ ஃபஸ்ட்டு இதை குடிச்சு பாரு. இனிப்பு பத்தலைனாக்கா போட்டுக்கலாம்.
நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
இனிப்பு போடணுமா?
ம், லைட்டாக இனிப்பு பண்ணும்.
போடவா?
ம், நல்லா இருக்கு.
இது அப்படியே வயிற்று புண்ணுக்கு நல்லது, ரத்தம் ஏறும்.
இரும்பு சத்து.
இதெல்லாம் குடிக்கணும்.
ம், நல்லா இருக்கே. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஆ, கோழி எல்லாம் பக்க பக்கத்து வீட்டு கோழி அம்மா வச்சுக்கோமா. ஒரு நாள் பிரியாணி போட்டுருமா?
நம்ம வீட்டு கோழி
நம்ம வீட்டு கோழி இல்லை இது, பக்கத்து வீட்டு கோழி அது.
லூசு, நம்ம வீட்டு கோழி.
இல்லை, பக்கத்து வீட்டு கோழி பிரியாணி போட்டுருவோம் ஒரு நாள். எல்லாம் ரெடியாக இருந்துங்க. ம்,
அவங்க வீட்டு அடுத்த வாரம் ஊருக்கு போயிடுவாங்க, அப்போ போட்டுரும். ம், செம்மையா.
ஓகே, இது செமையாக இருக்குமா.
மாதுளை பழமும் இப்பயே போடவா?
மாதுளம்பழம் ஜூஸ் இப்பயே போடுறீங்களா இல்லை அப்புறம் போடுறீங்களா? நைட்டுக்கு போட்டு விடுவேன். ஓகே, இந்த வீடியோ வந்து நான் மாதுளம்பழம் ஜூஸ் நைட்டு குடிப்பேன் இப்போதைக்கு. ஏன்னா ரெண்டு ஜூஸ் போட்டு எதுக்கு வேஸ்ட் அடிச்சுக்கிட்டு. இப்போ நாங்கள் வந்து இதை குடிச்சு பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறோம். தக்காளி நானும் குடிக்க போகிறேன், எங்கள் அம்மாவும். ஒரு டம்ளரில் ஊற்றி விடுங்கம்மா. தக்காளிக்கு ஏதோ இடி விழுந்துட்டு போகிறது தலையில். கொம்பை இறங்கிட்டா அப்புறம் மூஞ்ச மூஞ்சி மோர கட்டையோ.
மூஞ்சி மகன்
ஓ மூஞ்சி மோரடி மாதிரி தக்காளி.
போடா.
மாமான்னு சொல்ற நீ அடி.
சரிடா போடா லூசு மாமா.
அம்மா மாமான்னு சொல்ல மாட்டாமா?
இந்த பாரு,
நல்லா கேமரா நினச்சி விட்றாதீங்க.
எனக்கு
வாவ், ஐஸ்கிரீம் இருக்குல்ல, நல்லா குடிச்ச மாதிரி.
சூப்பராக இருக்கு.
ஏன்டி அப்படி சப்பி குடிக்க கூடாது.
இது குடிச்சாலே போதும் உடம்புக்கு. டெய்லி ஒன்னோட்டு நாள் இது மாதிரி குடிங்க, செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
அம்மா வச்சு கட்டி
ம், செம டேஸ்ட்.
உண்மையே செம டேஸ்ட்டு. இங்கே வா எந்திரி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜூஸ் எப்படி இருந்துச்சு? ஜூஸ் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இனிமேல் அடுத்த வீடியோ வந்து ஃபுட் Vlog வேறு எதுவும் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.